மீண்டும் ரயில் பயணம் சம்பந்தமான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வீடியோ இது. நம்ம ரயில் பயணிக்கிறதற்கோ அல்லது மற்றவங்களை ட்ரெயின் ஏற்றி வர்றதுக்கோ ரயில்வே ஸ்டேஷன் போயிருப்போம். அதில் கோச் நம்பர் ரிசர்வேஷன் பண்ணியிருக்கிற நம்ம கோச் நம்பரை பார்த்து S1, A1, B1, C1, D1ன்னு பார்த்து எந்த கோச்சோ அந்த கோச்சை பார்த்து ஏறுறது எல்லாருக்கும் வழக்கம். அதே சமயம் இன்னொரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. இந்த ஜன்னலுக்கு மேலே குறிக்கப்பட்டுள்ள நம்பர் உங்கள் பர்த்தோட நம்பரை காட்டுது. 1லேருந்து 8 வரைக்கும் உங்கள் பர்த்தோட நம்பரை காட்டுது. இதற்கு பக்கத்தில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். இந்த கோச்சோட கடைசியில் இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்கும். உங்களுடைய பர்த் எந்த ஜன்னலுக்கு நேராக வருதுன்னு பார்த்து அந்த இடத்துல நீங்கள் ட்ரெயின் வாயில் வழியாக ட்ரெயின் உள்ள போனீங்கன்னா உங்கள் கோச்சை எளிதில் சென்றடைய முடியும். ஒருவேளை முதல் கம்பார்ட்மெண்ட்டில் ரெண்டாவது இருக்குன்னா அந்த வழியாக போகும்போது உங்களுக்கும் அங்கே இருக்கிற மற்ற பயணிகளுக்கும் இடையூறு இல்லாமல் உங்கள் பயணம் சௌகரியமாக அமையும். அனைவருக்கும் ட்ரெயினில் ஏறணுன்னா தன்னுடைய பர்த்தை சீக்கிரமாக சென்றடையணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். சில பேர் வழியில் மறைச்சிட்டு லக்கேஜ் வச்சுட்டு அப்படியே நின்றுடுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த நம்பரை பார்த்து ட்ரெயின் உள்ள ஏறும்போது உங்களுக்கு சீக்கிரமாக உங்கள் பர்த்தை சென்றடைகிறதுக்கு சுலபமாக இருக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.